நானும் என் டைரியும் அப்படிங்கிற டைட்டிலில் தான் நம்ம ஒரு ஸ்டோரி கேட்டுட்ருக்கோம். நேற்று வரைக்கும் என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஃபஸ்ட் டைம் சும்மா அடி இடி மாதிரி மேடம் வாங்கியிருப்பாங்க தரணி மேடம். அதுக்கப்புறமும் ஒரு சின்னதாக சமாதானம் நடக்கும், நார்மல் ஆகிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன, ஒரே புன்னகை மலை தான் ரெண்டு பேருக்கும். ஒரு ஹாப்பினஸ் உள்ளுக்குள்ள அப்படியே பட்டாம்பூச்சி பறக்கும். அது எல்லாருக்கும் இருக்கிறது தானே. சரி ஓகே, இவங்க அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா யூஸ்வலாக நார்மலாக வீட்டுக்கு போயிட்டு ஸ்கூலுக்கு வந்துட்டு படிக்கிறது. இவங்க class room, class first mister Dharani madam. ம் ஆனால் இவங்க கிளாஸில் இல்லை, ஸ்கூலில் லாஸ்ட்டு அந்த மாதிரி. பட் படிப்புலேயும் ஓரளவுக்கு கவனமாக இருப்பாங்க, விளையாட்டில் ரொம்ப கவனமாக இருப்பாங்க. அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ நியர்பை இறங்கிடும், நெருங் நெருங்கிடும். அந்த ஃபைனல் கேம் சொல்லியிருந்தாங்களா, வேறு ஸ்கூலுடைய மேட்ச் வருது அப்படிங்கிறது. ஸோ ரெண்டு வாரம் அந்த மாதிரி இருக்கிற மாதிரி பக்கத்தில் நெருங்கிடும். ஸோ பக்கத்தில் நெருங்க நெருங்க என்ன ஆகும்னா, அந்த ப்ராக்டிஸோட வேகம் வந்து இவங்களுக்கு அதிகமாகிடும். இவங்களுக்கு அதிகமாக அதிகமாக மேடத்தால், ஐ மீன் மித்ரா மேடத்தால் தரணி மேடம் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாமல் போயிடும். ஒரு ஹாய் இருக்காது, ஒரு பாய் இருக்காது, ஒரு ஹலோ இருக்காது, எதுவும் இருக்காது. இப்படியே இருக்கணும் ஒரு ரெண்டு மூணு நாள் பார்த்தீங்க அப்படின்னா, ஆல்ரெடி அப்படி தான் ரொம்ப வருஷம் ஆல்மோஸ்ட் ஒரு அஞ்சாறு மாதமாகவே அப்படி தான் போயிட்டு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. பட் என்ன சொல்கிறது, ஒ ஒருத்தவங்க சைடில் ஒரு ரெஸ்பான்ஸ் வந்ததுக்கப்புறம் அதே மாதிரி இருந்துச்சுன்னா சின்னதாக ஹர்ட் ஆகும் இல்லையா? அதுவும் நம்ம தரணி மேடம் சொல்லவே தேவையில்லை. பயங்கரம் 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 கோவசாலி அப்படிங்கிறத தாண்டி அவங்கள உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா? ஸோ அவங்க கொஞ்சம் கொஞ்சம் இல்லைனாலும் ஓரளவுக்காவது அவங்களுக்கு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும் அப்படிங்கிறதுனால அவங்க எதிர்பார்ப்பாங்க. சரி இப்போ வந்து பேசுவா, அப்புறம் பேசுவா, அட்லீஸ்ட் ஒரு பாய் சொல்லுவா, ஒரு ஹாய் சொல்லுவா அப்படின்னு எதிர்பா எதிர்பார்த்துட்டே இருப்பாங்க. But no chance. சரி ஃபைனலாக இவங்க என்ன பண்ணுவாங்க, தூரத்துலேருந்து அவங்க ஜன்னல் வழியாக அவங்கள பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்க கேம் விளாட்றது எந்த அளவுக்கு அந்த அதான் சொன்னேன் இல்லையா, அந்த ரெ பக்கத்தில் நெருங்குறதுனால அந்த கேம் வந்து ரொம்ப டீப்பாக போயிட்டுருக்கும். அதனால அவங்களுமே பார்த்தீங்க அப்படின்னா பெருசாக எதை பற்றியும் யோசிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன, நம்ம தரணி தானே, எங்கே போயிட போகிறா அப்படிங்கிற ஒரு தாட் வந்துருச்சு வந்துருச்சா இல்லையாங்கிறத தாண்டியும் அவங்களுக்கு கேமில் வந்து இன்வால்மெண்ட் அதிகமானதுனால சரி இப்போதைக்கு இந்த கேம் முடிப்போம், அதுக்கப்புறம் அவகிட்ட பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து மைண்ட் செட் வந்துடும். ஸோ ரெண்டு மூணு நாளைக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க இல்லையா கேம்ஸில். சரி சித்ரா என்ன பண்ணுவாங்க, ஏ முடியலடி கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட் எடுக்கலாம் ப்ளீஸ் டி அப்படின்னு சொல்லிட்டு மித்ரா கிட்ட சொல்லுவாங்க. ஏய் இன்னும் கொஞ்ச நேரம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போகலாண்டி, இன்னும் இன்னும் ரெண்டு வாரத்தில் கேம், நீ என்ன இப்படி சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. பா இப்படி நம்ம வெறித்தனமாக பண்ணிட்டு இருந்தோம்னா ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் சுத்தமாக விளையாட முடியாமல் போயிடும், அட்லீஸ்ட் கேமுக்கு முன்னாடி நமக்கு கொஞ்சம் ரெஸ்ட் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க சித்ரா. இது கேட்டது மித்ரா, கரெக்டு தான், ஆனால் இப்போ வேணாம், கேமுக்கு ஒன் டேக்கு முன்னாடி, ஜஸ்ட் ஒன் டேனா டே பிஃபோர் டே கேமுக்கு ரெண்டு நாள் இருக்குன்னா மொதல் நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஓரளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க மித்ரா. உடனே இப்போ பார் இன்னும் ரெண்டு வாரம் இருக்குது, மரியாதையாக வா நம்ம போகலாம், எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும் வா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்களோட ஸ்போர்ட்ஸ் ரூமுக்கு இழுத்துட்டு போயிடுவாங்க சித்ரா வந்து மித்ராவை. சரின்ட்டு போயிட்டு ஸ்போர்ட்ஸ் ரூம் ஓரளவுக்கு கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும், ஒரு ரெண்டு மூணு டெஸ்க் போடுற மாதிரி இருக்கும், ஸ்கூல் பெஞ்ச் இருக்கும் இல்லையா, அது போடுற மாதிரி இருக்கும். ஸோ என்ன பண்ணுவாங்க, ஆளுக்கு ஒரு பெஞ்சை பிடிச்சிக்கிட்டு படுத்து தூங்கிடுவாங்க ரெண்டு பேரும். ரெண்டு பேரும் நல்லா படுத்து தூங்கிட்டு இருப்பாங்க. நம்மளுடைய தரணியோட கிளாஸ் டைரெக்டாக பார்த்தா கிரவுண்டு தெரியும் இல்லையா, இவ இருக்க மாட்டாங்க, ஐ மீன் மித்ரா இருக்க மாட்டாங்க. இரு இல்லாதனால அவங்களுக்கு என்ன தோணுது, ஓகே இங்கே இல்லைன்னா அவங்க இருக்கிற ஒரே இடம் அதுதான், சரி அங்கே போகலான்ட்டு இவங்க என்ன பண்ணுவாங்க, மித்ராவை பார்க்கறதுக்காக தரணி வந்து அவங்களுடைய ஸ்போர்ட்ஸ் ரூமுக்கு வருவாங்க. வந்தால் அங்கே மேடம் ஜாலியாக ஒய்யாரமாக அந்த ரெண்டு கையும் கழுத்து மேலே இப்படி வச்சுக்கிட்டு, ஆ சாரி தலை தலையில் வச்சுக்கிட்டு அப்படியே நீட்டி விட்டுட்டு, ஒரு கையை பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட ஸ்டொமக் மேலே வச்சுட்டு ஒரு கை இப்படி பின்னாடி வச்சுட்டு அப்படியே படுத்திருப்பாங்க கண்ணை மூடிட்டு. இந்த பக்கம் அவங்க படுத்துட்டு இருப்பாங்க, அந்த பக்கம் அவங்க படுத்துட்டு இருப்பாங்க. இவங்க வந்தவங்க என்ன பண்ணுவாங்க, எழுப்பி விடணும் இல்லையா, அந்த எழுப்பி விடாம அழுங்காம அவங்களோட கால் இருக்கும் பார்த்துருக்கீங்களா, இந்த கால் உள்ளங்கால், அதில் போயிட்டு சீண்டி விடுவாங்க. அதாவது ஒரு குச்சி மாதிரியோ இல்லை அவங்களோட ஹேர் பின் இருக்கும் இல்லையா, எக்ஸாம்பிளுக்காக வச்சுக்கலாம், ஹேர் பின் எடுத்து அதை வந்து சம்திங் அவங்க நேம் எழுதுகிற மாதிரி ஏதாவது பண்ணுவாங்க. அவங்க கூசும், கூசுனதும் என்ன பண்ணுவாங்க, கண்ணை திறக்காம அந்த காலை வந்து தட்டி தட்டி எடுத்துகிட்டு இருப்பாங்க. அவங்களும் அதை அதை ஃபன்னாக பண்ணிக்கிட்டு விளையாண்டுட்டு இருப்பாங்க. இவங்க வந்துட்டு கண்ணையே திறக்க மாட்டாங்க, அந்த காலை மட்டும் நீட்டி விட்டு நீட்டி விட்டு விளையாண்டுட்டே இருப்பாங்க. அந்த தூக்கு இப்போ நம்மளும் தூங்கிட்டு இருக்கோம் அப்படின்னா யாராவது நம்ம காதுலையோ இல்லை இந்த மாதிரி ஏதாவது பண்ணால் நம்ம என்ன பண்ணுவோம், ஜஸ்ட்டு தட்டி தானே விடுவோம், அது கண்ணை முழிச்சு பார்க்க மாட்டோம்ல என்ன ஏது அப்படின்ட்டு. ஸோ இவங்களுக்கு வந்து உள்ளங்காலில் ஏதோ ஏறுற மாதிரி அந்த மாதிரி ஃபீல் பண்ணுறதுனால இவங்க என்ன பண்ணுவாங்க, ஜஸ்ட்டு தட்டி விட்டு தட்டி விட்டு படுத்துகிட்டே இருப்பாங்க. நம்மளோட தரணி பார்த்தீங்க அப்படின்னா அகைன் அண்ட் அகைன் பார்த்தீங்கன்னா அந்த ஹேர் பின்னை வச்சு அவங்க உள்ளங்கால நோண்டுறது, அந்த விரல்களுக்கு அந்த கால் விரல் இருக்குல்ல அந்த கேப், அந்த கால் கால் விரலுக்கும் அந்த பாதத்துக்கும் இடையில அந்த ஐயோ ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா அந்த கேப், அந்த கேப்பு அந்த ஒரு விரலுக்கும் இன்னொரு விரலுக்கும் நடுவில் ஒரு கேப் இருக்கும் இல்லைங்களா, அந்த கேப் ஓகேவா, இது கரெக்டாக இருக்குது. ஸோ அந்த கேப்லேயும் அந்த ஹேர் பின்னை விட்டு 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 ஒரு மாதிரி நோண்டிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு ரொம்ப டிஸ்டர்ப் ஆகி நல்லா கூச்சல் எடுத்துரும். உடனே என்ன பண்ணுவாங்க, டக்குன்னு எந்திரிச்சிருவாங்க. எந்திரிச்சு பார்த்தா மேடம் சிரிச்சுக்கிட்டு ஹேய் நீயா அப்படின்னு கத்திடுவா. கத்துனதுக்கப்புறம் அங்கே வந்துட்டு அவளை நீ இப்போ தான் பார்க்குறியா, முன்னாடியே வந்துட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. பக்கத்துலேயே நீ இன்னும் தூங்கலையாடி அப்படின்னு சொல்லுவாங்க மித்ரா. எங்க தூங்க விட்டா, அவ வந்ததுமே அங்கதான் வந்து உக்காந்துட்டா, வந்ததுமே எனக்கு தெரிஞ்சிருச்சு, நான் சும்மா ரெஸ்ட் எடுக்கலாம் படுத்து தான் இருந்தேன், இதுக்கப்புறம் எதுவும் முடியாது, சரி நான் கிளம்புறேன், நீங்க என்னமோ பண்ணுங்க அப்படின்ட்டு போயிடுவா. தெய்வமே ரொம்ப நன்றி அப்படிங்கிற மாதிரி இவங்களோட ரியாக்ஷன் இருக்கும். சித்ரா நல்ல ஃப்ரெண்ட் இல்லை, இவங்களை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு என்னத்தையோ பண்ணி தொலைங்க அப்படின்ட்டு சித்ரா வந்து எஸ்கேப் ஆயிடுவாங்க. நிம்மதியாக கொஞ்சம் உங்களால் ரெஸ்ட்டு கூட எடுக்க முடியல, இப்போதான் வந்தேன் அதுக்குள்ளே துரத்தி விடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே சித்ரா பார்த்தீங்கன்னா ஏஞ்சி வெளில போயிடுவா. போகும்போது கம்முன்னு போவாளா? போக மாட்டாங்க. நம்மளுடைய மித்ரா கிட்ட வந்து ஏ காசு இருக்கிற குடுறி அப்படிம்பாங்க. எதுக்குடி? சமோசா வாங்கி சாப்பிடணும் குடுறி அப்படிம்பாங்க. இவ ஒருத்தி, இவங்களுக்கு தேவை இப்போதைக்கு அவ போகணும் அவ்வளோதான். அதனால என்ன பண்ணுவாங்க, காசு கொடுத்து துரத்தி விட்டுருவாங்க அவங்கள. ஸோ இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்க, உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. ஏய் நீ வந்து என்னடி பண்ணிட்டு இருக்க, காலில் வந்ததை எழுப்பி விட வேண்டியதானே அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை நீ தூங்கிட்டு இருந்தியா, பக்கத்துல இருந்து ரசிக்கலாம், நான் உன்னை தூரத்துல இருந்து ரொம்ப நாளா ரசிச்சுக்கிட்டு தான் இருக்கேன், உன்னை நோண்டணும்னு தோணுச்சா அதான் ஹேர் பின் வச்சு காலில் நோண்டிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ம் நல்லா நோண்டினேன், இதுவே நீ கை கிட்டலாம் பண்ண காது கிட்ட பண்ணியிருந்தா என்ன பண்ணியிருப்ப அப் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்பாங்க. ஒன்றும் பண்ணியிருக்க மாட்டேன், இன்னொரு அற விட்டுருப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. தெரியும், அதனால தான் கால் கிட்ட வந்துட்டேன் அப்படிம்பாங்க. பரவாயில்லையே அப்படின்னு சொல்லுவாங்க மித்ரா. சரி வா வந்து உட்காரு வா பக்கத்தில் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் டெஸ்கில் உட்காந்துட்டு சும்மா பேசிகிட்டு இருப்பாங்க. அவங்க தரணி என்ன நினைப்பாங்க அப்படின்னா, கொஞ்ச நேரம் பேசிகிட்டே இருந்துட்டு அவங்களோட ஷோல்டரில் சாஞ்சிடுவாங்க. ஷோல்டரில் சாஞ்சிக்கிட்டு, ம் ரெண்டு மூணு நாளாச்சு உன்கிட்ட பேசவே இல்லை, ஒரு பார்வை கூட பார்க்க மாட்டேங்கிற, அவ்வளோ பிஸியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இல்லைம்மா கேம் வருது இல்லையா, இன்னும் ஒரு ரெண்டு டூ வீக்ஸில் ஃபைனல் இருக்குது, ஸோ அதனால தான் அப்படின்னு சொல்லுவாங்க நம்மளுடைய மித்ரா மேடம். இதுக்கப்புறம் பேரெல்லாம் எதிர்பார்க்காதீங்க, ஃப்ளோவில் வரும், நீங்கள் அப்படியே கேட்டுக்கோங்க, நீங்களே இமேஜினேஷன் பண்ணிக்கோங்க, ஓகேவா? சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் நார்மலாக ஒருத்தவங்க ஒருத்தவங்களோட தோளில் ஒருத்தவங்க சாஞ்சு உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தரணி வந்து அவங்களோட கை கையில் அவங்க கை கோத்துக்கிட்டு ரெண்டு பேரும் அந்த கை விரலோட பேசிக்கிட்டு இருப்பாங்க. இவங்களோட வாய்கள் பேசிகிட்டு இருக்கும், கதை அடிச்சிட்டு இருப்பாங்க. இருந்தாலும் அந்த கை வந்து ஒரு ஒருத்தரோட கையை ஒருத்தர் கைக்குள்ளே கோத்துக்கிட்டு அந்த கை விரலோட பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த கை விரல்கள் ரெண்டும் பேசிகிட்டு இருக்கும், இவங்களோட வாய்ஸும் வார்த்தைகளும் பேசிகிட்டு இருக்கும். இப்படியே பேசிகிட்டு இருக்கும்போது அப்போ கேட்பாங்க, ஏன் எப்போ இருந்து உன்னை எனக்கு பிடிக்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த தரணி கேட்பாங்க. ம் எனக்கும் தெரியாது, நீ எதுவும் என் பின்னாடி ரொம்ப நாளாக சுற்றிக்கிட்டு இருக்கிறதா மொத்த பேரும் சொன்னாங்க, அப்போல்லாம் எனக்கு உன் மேலே கோவம் தான் வந்துச்சு, ஆனால் நான் எப்போ உன்னை ஃபர்ஸ்ட் டைம் அந்த ம் தாவணி பாவாடையில் பார்த்தோன்னோ அன்னைக்கு பிடிச்சிச்சு உன்னை, அன்னைக்கு தான் நான் உன்னை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தேன், அது தெரியுமா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. என்ன, அப்போதான் என்ன ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தியா? அதுக்கு முன்னாடி ம் உன்னை பார்த்ததே இல்லை. ஆனால் நீ என்னை நிறைய வாட்டி பார்த்துருக்க இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க மித்ரா. நிறைய வாட்டி இல்லை, உன்னை தவிர நான் வேறு யாரையும் பார்த்ததில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. நான் உன்னை ஒரு நாளும் பார்த்ததே இல்லையே, நான் கேம்ஸ் விளையாடும் போதெல்லாம் கிரவுண்டுக்கு வந்திருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க கேட்பாங்க. ம் நான் தான் ஃபர்ஸ்ட் ஆளாக உட்காந்து பார்த்துட்டு இருப்பேன். அதுவும் உங்கள் கைக்கு பால் வந்துச்சுன்னா நீங்கள் பிடிக்கிறது, அதை தேய்க்கிறது, தடிக்கிறது சூப்பராக இருக்கும், நான் அதை ரசிச்சுக்கிட்டு இருந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் உன்னை ஒரு நாளும் பார்த்ததே இல்லையே. ம் அப்போது என்ன பார்க்கலன்னா வேறு யாரை பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஏ அவ்வளோலாம் இல்லை, நான் அந்த மாதிரிலாம் இல்லை, யாரையும் பார்த்ததில்ல, உன்னையும் பார்க்கல. ஆனால் அன்னைக்கு தாவணி பாவாடையில் சூப்பராக இருந்த தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க மித்ரா. ம் அட்லீஸ்ட் அன்னைக்காவது உங்களுக்கு நான் உங்கள் கண்ணுக்கு நான் சூப்பராக தெரிஞ்சேனே, அது வரைக்கும் சந்தோஷம். பட் இப்படி தாவணி பாவாடையில் வரும்போது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு தெரிஞ்சிருந்தா நான் முன்னாடியே வந்திருப்பேன், இவ்வளோ நாள் வேஸ்ட் பண்ணியிருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க அவங்க. ம் அது என்னமோ உண்மைதான், ஆனால் தெரியல, அன்னைக்கு தான் உன்னை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தேன். ஃபர்ஸ்ட் டைம் பார்த்ததுமே எனக்குள்ளே ஏதோ ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபீல் இருந்துச்சு. அப்போவே உன்னை எனக்கு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் உன்னை எப்போ பார்ப்பேன்னு எங்கெல்லாம் எப்படியெல்லாம் தேடி இருப்பேன் தெரியுமா? நான் இது நாள் வரைக்கும் அந்த மாதிரி யாரையும் தேடி அலைஞ்சதே கிடையாது. உன்னை தேடி தேடி அலைஞ்சேன், ஆனால் என் கண்ணில் நீ கிடைக்கவே இல்லை. நீ எந்த கிளாஸு, உன் பேர் என்ன, இப்படி எதுவுமே என்னால் கண்டுபிடிக்க முடியல. எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா? ஃபைனலாக பார்த்தேன் அப்படின்னா நீ என்ன நேரில் வந்து நிற்கிற, நான் தான் தரணி அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே ஷாக் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க மித்ரா. சொன்னதுக்கப்புறம் இதில் ஷாக்காக என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஆமாம், நான் அன்னைக்கு எதிர்ச்சியாக ஒரு பொண்ணை பார்த்தேன், செம்ம அழகாக இருந்தா. பார்த்ததுமே ஏதேதோ ஆணுச்சு உள்ளுக்குள்ளே, இவ தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டும் இருந்துச்சு. உன்னை பார்க்க பார்க்க இன்னும் பார்த்துக்கிட்டே இருக்கணும் போலலாம் தோணுச்சு. திடீர்னு பார்த்தேன் அப்படின்னா கிளாஸில் ஒரு பொண்ணு என் பின்னாடி சுற்றிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக் போயிட்டுருக்கு. அந்த பொண்ணா இந்த பொண்ணான்னு கேட்டால் எனக்கு இந்த பொண்ணு தான் வேணும்னு நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆ அப்போ அந்த பெண் பின்னாடியே போக வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு தரணி கேட்பாங்க. ஏ அந்த பொண்ணு நீ தானே அப்புறம் தாண்டி எனக்கு தெரியும், அதுக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு தெரியாதடி. ஆனால் காட் is great இல்லை, நான் ஆசைப்பட்ட பொண்ணு நீ தான், நீ ஆசைப்பட்ட பொண்ணு நீ தான் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னது அப்படிம்பாங்க. இல்லை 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 இல்லை, நான் ஆசைப்பட்ட பொண்ணு நீ தான், என்ன ஆசைப்பட்ட பொண்ணும் நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. ம் நல்லா தான் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படியெல்லாம் நீங்கள் பேசுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க தரணி. ஏன் அப்படி கேட்குற, அவ்வளோ சந்தேகமா உனக்கு? ம் நான் உங்கள் பின்னாடி எவ்வளோ நாள் சுற்றிருக்கேன் தெரியுமா, ஒரு பார்வை கூட நீங்கள் பார்த்தது கிடையாது. இப்போ என்னடானா இவ்வளோ பேசுகிறீங்க, அதான் என்னால் நம்ப முடியல அப்படி சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு ஒன்று பிடிக்கும், ம் ஏன் பிடிக்கும், எதனால் பிடிக்கும்னாலும் எனக்கு தெரில, பார்த்ததும் பிடிச்சிச்சி, பழகி பார்க்கணும் தோணுச்சு, தேடி பார்க்கணுன்னு தோணுச்சு, தேடினேன், பழகுனேன், பேசினேன், சிரித்தேன், இதோ இப்போ உன் கூட நல்லா அரட்டை அடிச்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ம் அதுவும் என்னை ஒரு அற அடிச்சதுக்கப்புறம் தானே அப்படின்னு சொல்லுவாங்க. அதை ஏன் இப்போ ஞாபகப்படுத்துகிற, சாரி நான் அதை வேணும்னெல்லாம் பண்ணலை, ஏதோ கோவம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. கோவம் வந்தால் இப்படி தான் அடிப்பீங்களா, என்னை பற்றி கொஞ்சமாவது நீங்கள் யோசிச்சிங்களா, எனக்கு எவ்வளோ வலிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏய் அதான் நான் சொல்கிறேன்லடி, நான் தெரியாமல் பண்ணிட்டேன், சி கோவத்தில் பண்ணிட்டேன்டி, சாரிடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆமாம், அடிக்க வேண்டியது அப்புறம் சாரி சொல்ல வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்போ என்ன, நான் தான் சாரி சொல்லிட்டேன்ல அப்படின்னு சொல்லுவாங்க. சாரி வச்சு நான் என்ன பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்பாங்க. சாரி வச்சு என்ன பண்ண முடியுமானா உனக்கு என்ன பண்ணணும்னு தோணுதோ பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. சாரி வச்சு ஒன்றுமே பண்ண முடியாது, முதுகு கூட சொரிய முடியாது அப்படிம்பாங்க. நான் சொரிஞ்சு விடுறேம்மா உனக்கு அப்படிம்பாங்க. ஒன்றும் தேவையில்லை அப்படிம்பாங்க. சரி சரி ஓகே ஓகே கோச்சிக்காதடி அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பக்கத்தில் உட்காச்சி அவங்களோட ஷோல்டர் மேலே இவங்க கையை போட்டுட்டு உட்காந்துக்கிட்டு அவங்க சொல்லுவாங்க, ஏ இன்னைக்கு ஏதோ கோவத்தில் அடிச்சங்கிறதுக்காக இன்னுமா அதையே நினச்சிட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ச்சே ச்சே எனக்கு அதெல்லாம் இப்பயே மறந்து போச்சு, நீங்கள் அடித்ததுனால தானே உங்களுக்கு என்னை எவ்வளோ பிடிச்சிருக்குன்னு எனக்கு தெரியும், இல்லைன்னா எனக்கு தெரிஞ்சிருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அடித்ததுனால தெரியுமா, அது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஆமாம், ஒருத்தவங்களை அடிக்கணும் அப்படின்னா அவங்க மேலே நமக்கு ஃபுல் ரைட்ஸ் இருக்கணும், அப்போ தான் அவங்கள அடிக்க தோணும். போகிற வரவங்களையோ கூட இருக்கிறவங்களெல்லாம் நமக்கு அடிக்க தோணாது. ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை சொல்லணும்னு தோணுமே தவிர அடிக்கலாம் தோணாது. ஒருத்தவங்களை நம்ம கை நீட்டி அடிக்கிறோம் அப்படின்னா அவங்க மேலே நமக்கு ஃபுல் ரைட்ஸ் இருக்குங்கிற ஒரு நம்பிக்கை நமக்குள்ளே வந்துடும். அந்த வந்தால் தான் நம்ம அடிப்போம், இல்லைன்னா அடிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ரொம்ப தெளிவாக இருக்கு நீ, இதுக்கு தான் நல்லா படிக்கிற பொண்ணுங்களோட சேரக்கூடாது அப்படின்னு எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன அப்படிம்பாங்க. ஆ ஒன்றும் இல்லையே, ஒன்றும் இல்லை, நீ சொன்னதெல்லாம் நான் கேட்டேன். ஏ நான் உன்னை அடிக்கும்போது உன்னை எனக்கு எந்த அளவுக்கு பிடிக்குன்னே எனக்கு தெரியாதுடி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாம் அதுதான் உண்மை, உங்களுக்கு தெரியாது, உங்கள் உள் மனசுக்கு தெரிஞ்சிருக்கு நான்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்ட்டு. ஸோ அதனால் நீங்கள் அடித்தது எனக்கு வலிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, இன்னொரு வாட்டி என்னை நீ அடிச்சியோ அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி கிள்ளிடுவாங்க அவங்கள. ஆ அப்பா வலிக்குதுடி அப்படிம்பாங்க. அன்னைக்கு என்னை அடிக்கும்போது எனக்கு இப்படி தானே வலிச்சிருக்கும், அடி பாவி அதுக்கு நீ இப்படியா பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க மித்ரா. ஆமாம் நான் கேட்பேன், அன்னைக்கும் எனக்கு இப்படி தானே வலிச்சிருக்கும். ஓஹோ அப்படி வரீங்க, பழிக்கு பழியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ச்சே ச்சே நான் பழியெல்லாம் வாங்கலை, சும்மா உங்களை கிள்ளி பார்க்கணும்னு கிள்ளி கிள்ளி பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ம் அன்னைக்கு நான் அடித்தேன் உனக்கு வலிச்சிச்சு, அதுக்கப்புறமா நான் உன்னை சமாதானம் பண்ணேன், இப்போது நீ கிள்ளிட்ட, எனக்கு வலிக்குது, நீ என்ன சமாதானம் பண்ண மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. சமாதானமா? இவ்வளோ நாள் நல்லா தானே பேசி சமாதானமாக தானே பேசிகிட்டு இருக்கோம், அப்புறம் என்ன புதுசாக ஒரு சமாதானம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இல்லடி அது அது வேறு சமாதானம், இது வேறு சமாதானம், உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இதில் என்ன சமாதானத்தில் வேறு இத்தனை டிஃப்ரெண்ட் சமாதானம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஏய் என்னடி நீ என்னென்னமோ பேசுகிற, எனக்கு ஒன்றும் புரியலடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சேச்சா அப்படியெல்லாம் எதுவும் இல்லை அப்படி சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இவளுக்கு எதுவும் புரியாது போல், சரி பரவாயில்ல நாமளே ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்ட்டு மேடம் மித்ரா மேடம் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அங்கே ஒரு சின்னதாக அவங்களுக்குள்ள ஒரு சின்னதாக ஒரு ஐ கான்டாக்ட் கொடுத்து சின்னதாக ஒரு முத்தமலை பொழியும். அவங்களுக்குள்ள ஒரு சின்னதாக ஒரு கிஸ்ஸிங் சீன் நடக்கும். ரெண்டு பேருமே முத்தம் கொடுத்துட்ருப்பாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி. கொஞ்ச நேரம் அதுக்கப்புறமா பேசிட்டு சரி நான் கிளம்புறேன் கிளாஸ்க்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏ இவ்வளோ நேரம் இருந்த இப்போயே போகிற, இன்னும் கொஞ்ச நேரம் இரேன். அது என்னமோ தெரிலங்க, இந்த லவ் பண்ணுறவங்களுக்கு மட்டும் எவ்வளோ நேரம் கூட இருந்தாலும் பத்த மாட்டேங்குது. இருபத்தி நாலு மணி நேரம் இல்லை, வருஷக்கணக்காக கூட இருந்தாலும் பத்தாது. ம் இவங்களும் இருந்துட்டு நான் தான் இவ்வளோ நேரம் கூட இருந்தாலும் நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஏ இருடி கொஞ்ச நேரம் போவ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க மித்ரா. ம் இதுக்கு மேலே நான் இங்கே இருந்தால் நீங்கள் நீங்களாக இருக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் இப்போ நான் நானாக இல்லாமல் வேறு யாராவா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க மித்ரா. அது கேட்டதும் ம் நீ பண்ண காரியத்தில் நல்லா தெரியுது, இதுக்கு மேலே நான் இங்கே இருக்க விரும்பல, நான் கிளம்புறேன், வந்த காரியம் சிறப்பாக முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன காரியத்துக்காக இங்கே வந்த அப்படின்னு சொல்லிட்டு அப்போ கேட்பாங்க. எனக்கு என்ன வேணும்னு தோணுச்சோ அதை வாங்கணும்னு வந்தேன், அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் பேசிட்டு டைரெக்டாக எப்படி கேட்குறதுன்னு வேற தெரியல, ஸோ அதனால் இப்படி சுற்றி வளைச்சி கேட்டேன். கேட்டதில் நான் என்ன எதிர்பார்த்து வந்தேனோ அது கிடச்சிருச்சு, ஸோ நோ ப்ராப்ளம். ம் இதே இன்னும் ஒரு மூணு நாளைக்கு தாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓ அப்போ ஒரு முத்தம் கொடுத்தா மூணு நாள் தாங்குவோம், ஒரு ரெண்டு மூணு முத்தம் கொடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. கொன்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க நம்மளுடைய தரணி. சொன்னதுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா சரி பரவாயில்ல நான் இப்போ எப்படியும் மேட்ச்சுக்கு போயிடுவேன், ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகும், ஒரு மூணு நாளைக்கு ஒரு முத்தம் அப்படின்னாலும் ரெண்டு வாரத்துக்கு நான் ரொம்ப பிஸி ஆகிடுவேன் அப்படி இப்படின்னு அட்லீஸ்ட் ஒரு பத்து ஓகேவா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஐயோயோ என்னால் முடியாதுப்பா அப்படின்ட்டு தரணி நான் வரேன் பாய் அப்படின்னு சொல்லிட்டு ஓடிடுவாங்க. ஏய் ஏய் நில்லுடி நில்லுடி அப்படிம்பாங்க மித்ரா. அவங்க வந்துட்டு கேட்காம நான் போகிறேன் போ அப்படின்ட்டு ஓடிடுவாங்க. இவங்க ஓடுறதுக்கும் சித்ரா உள்ளே வர்றதுக்கும் கரெக்டாக இருக்கும். ஏய் என்னடி நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே என்ட்ரி ஆவாங்க. ஒன்றும் இல்லடி உள்ளே வா அப்படிம்பாங்க மித்ரா. ஒன்றும் இல்லையா, மூஞ்சில அசடு வலியுது, அவ வேற வெக்கப்பட்டுக்கிட்டே ஓடுறா, என்னடி விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஃப்ரெண்ட்ஸுங்கனாலே இதெல்லாம் பண்ணுறது சகஜம் தானே, ஸோ இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே ஒரு இந்த அது ஒரு ஹாப்பினஸ் இல்லாமல் போயிடும். அதனால சித்ரா வந்துட்டு உள்ள என்ட்ரி ஆனது, ஏய் உண்மையை சொல்லுடி அப்படிம்பாங்க. எல்லா மாடியும் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்க முடியும், சும்மா பேசிட்டு இருந்தோம் விடுறி. சும்மா பேசிட்டு இருந்தீங்களா, அதனால தான் அவன் அப்படி துள்ளி குதிச்சுட்டு ஓடுறாளா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அவளுக்கு என்ன, அவள் ஓடுவா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொன்னதும், சரி அவ துள்ளி குதிச்சுட்டு ஓடுறா ஓகே, நீ ஏன் இப்படி அசடு வளையிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஏய் கம்முனு இரேண்டி, நீ வேற அப்படி அவ்வளோ மோசமாவா தெரியுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ரொம்ப மோசமா வலியுறடி, தொடச்சிக்கோ அப்படிம்பாங்க. டேய் நீ மூட்டு கிளம்புறியா, இடத்த காலி பண்ணு அப்படிம்பாங்க. ஆமா நான் ரெஸ்ட் எடுக்கலான்னு வந்தேன், செருப்பு பிஞ்சிடும், மரியாதை வேற கேம் ப்ராக்டிஸ் பண்ண போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இழுத்துட்டு போயிடுவாங்க. இழுத்துட்டு போயிட்டே இருக்கும்போது சித்ரா சொல்லுவாங்க, ஏ நீ ஏன் ரெஸ்ட் எடுக்கல, என்னையும் ரெஸ்ட் எடுக்கல, உங்களுக்கு என்னப்பா, உங்க மேடம் வந்தாங்க, அங்கே என்ன நடந்துச்சோ, உனக்கு எனர்ஜெட்டிக் கிடச்சிருக்கும், எனக்கு அதெல்லாம் இதில் இன்னும் ரெண்டு சம்சா வேணுமா சாப்பிட்டுக்கோ, அப்போ உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க மித்ரா. ஏ இப்போதான் ரெண்டு சாப்பிட்டு வந்தேன், அதெல்லாம் என்ன முடியாது, நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வரேன் போ அப்படின்னு சொல்லுவாங்க. சாவடி அடிச்சிடுவாங்க, மரியாதையா வா அப்படின்னு சொல்லிட்டு மித்ராவை பிடிச்சி இழுத்துட்டு போவாங்க. நம்ம சாரி சித்ராவை பிடிச்சி இழுத்துட்டு போவாங்க மித்ரா. ஸோ போயிட்டு அங்கே போயிட்டு ஒரே ஹாப்பி மூடில் அந்த கேம்ஸையும் சேர்த்து ஜாலியாக விளையாண்டுட்டு இருப்பாங்க. சரின்னு அன்னைக்கு நைட்டு வீட்டுக்கு கிளம்பி போயிடுவாங்க. வீட்டுக்கு கிளம்பி போனதும் நம்மளுடைய மித்ராவுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி காத்துட்ருக்கும். பயப்படாதீங்க, அவங்க அவங்களோட ரிலேட்டிவ் மாமா, சித்தப்பா, சித்தி, சித்தி அந்த மாதிரி அண்ணன் தம்பி யாரை வேணாலும் வச்சுக்கோங்க. ஸோ ரிலேட்டிவ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய மித்ரா மேடத்துக்கு சைக்கிள் கிஃப்ட்டு ப்ரெசென்ட் பண்ணுறதுக்காக ரெடியாக வச்சுருப்பாங்க. ஒரு சைக்கிள் வாங்கிட்டு வந்திருப்பாங்க. ஏன்னா இவ இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ராக்டிஸ் பண்ணுறேன் ப்ராக்டிஸ் பண்ணுறேன்ட்டு night seven o'clock seven thirty அந்த மாதிரி டைமில் தான் போகிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் வந்துட்டு சைக்கிள் வாங்கி கொடுப்பாங்க. இவங்களுக்கு அப்படியே செம்ம ஹாப்பி. அந்த சைக்கிளை பார்த்துட்டு வாவ் எனக்கு சைக்கிள் வந்துருச்சு அப்படின்னு சந்தோஷம். ரொம்ப சந்தோஷத்தில் அவங்க அம்மாவுக்கெல்லாம் ரொம்ப thanks சொல்லுவாங்க. அவங்க மாமாவுக்கு அது யார் வாங்கி கொடுத்தாங்களோ மாமா அப்படின்னு வச்சுக்கோங்க, அம்மாவுடைய தம்பி அண்ணன் அந்த மாதிரி சித்தப்பா சித்தி யார் தோணுதோ உங்களுக்கு யார் உங்களோ உங்களுக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டோ ரிலேட்டிவ்ல அவங்கள ஞாபகம் வச்சுக்கோங்கப்பா. ஸோ இவங்களுக்கு அந்த மாதிரி ஒருத்தவங்க வாங்கி தருவாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் கூடயும் சேர்த்துட்டு உடனே நான் ஒரு ரவுண்டு போயிட்டு வரேன் சைக்கிளில் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஏ நாளைக்கு தான் ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போகிறல அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை இல்லை நான் இப்போவே இதை நான் ஒரு வாட்டி ஓட்டிகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த சின்னதாக ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வீட்டில் எடுத்து வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். அவங்களோட ஃபேஸ் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். சரின்னு சொல்லிட்டு வந்துட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு சாப்பிட்டு தூங்கிடுவாங்க. தூங்கி முடிச்சது நாளைக்கு காலையில் விடிஞ்சதும் சைக்கிள் எடுத்துகிட்டு ஜாலியாக அது என்னது, ரெக்க கட்டி பறக்குதடி அண்ணாமலை சைக்கிள் அப்படிங்கிற மாதிரி சைக்கிள் எடுத்துகிட்டு சுற்ற ஆரம்பிச்சிருவாங்க உடனே. ஸோ சைக்கிள் எடுத்துகிட்டு ஸ்கூலுக்கு ஜாலியாக போய் என்ட்ரி ஆவாங்க. எல்லாரும் கேட்பாங்க, ஏய் ஃப்ரெண்ட்ஸுங்களாம் அப்படி தானே ஸ்கூல் படிக்கும்போதெல்லாம் ஒரு புது ட்ரெஸ் போட்டு போனாலும் ஏதாவது ஒன்று புதுசாக பார்த்துட்டாங்கன்னா, ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு பேனா பென்சில், ஏய் புது பேனாவா புது பென்சிலா அப்படிங்கிற மாதிரி, புது சைக்கிளா சொல்லவே இல்லை, எப்படி வாங்கினேன், யார்டி வாங்கி கொடுத்தா, நல்லா இருக்குடி, நல்ல கலரு சூப்பராக இருக்குது, ஏய் பெல்லெல்லாம் நல்லா சத்தம் கேட்குதுடி. ஸோ இந்த மாதிரியெல்லாம் ஃப்ரெண்டு சொ சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ இவங்க சொல்லுவாங்க, இந்த மாமா வாங்கி கொடுத்தாரு நல்லா இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருப்பாங்க. ம் சூப்பராக இருக்குடி அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க, நான் ஒரு ரவுண்டு நான் ஒரு ரவுண்டு நான் ஒரு ரவுண்டுன்னு சொல்லிட்டு சுற்ற ஆரம்பிச்சிருவாங்க. ஃப்ரெண்டு சொத்து நம்ம சொத்து இல்லையா, அந்த மாதிரி. ஸோ எல்லோரும் சேர்ந்து ஜாலியாக சுற்றிட்டு இருப்பாங்க. ஸோ இவங்க ஒரு மரத்தடியை வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல இவங்களோட சைக்கிள், அந்த இடம் இவங்களுக்கு தான். ஸோ டெய்லியும் அங்கே போய் நிப்பாட்டிடுவாங்க. ஈவினிங் எடுத்துகிட்டு வருவாங்க, மேட்ச்சுக்கு போவாங்க. அப்பப்போ கிடைக்கிற கேப்லலாம் கோல் அடிப்பாங்க. யார் கூட, தரணி தரணி கூட கோல் அடிப்பாங்க. அப்பப்போ ஜன்னல் வழியாக, இது மோஸ்ட்லி ஜன்னல் வழியாக தாங்க அவங்களுக்கு சைட்டே போயிட்டுருக்கும். ஸ்கூல் ஜன்னல் இருக்கும் பார்த்தீங்களா, சும்மா நல்ல பெரிய விண்டோ. ஸோ நல்லா அவங்க சைட் அடிச்சிட்டு இருப்பாங்க தூரத்துல இருந்தே பக்காவா. ஸோ இந்த மாதிரி அவங்களோட சைட்ஸ் எல்லாம் ஸ்கூல் படிக்கும்போது சூப்பர் சூப்பராக போயிட்டுருக்கு அவங்களுக்கு. நம்மள யாருக்காவது ஸ்கூல் லைஃப்பில் இந்த மாதிரி சைட்ஸ் ரொம்ப யாருக்காவது போயிருந்துச்சு அப்படின்னா, ஆல்ரெடி ஒரு ரெண்டு மூணு பேர் ஸ்கூல் லைஃப்பில் மறக்கவே முடியாததெல்லாம் சொல்லியிருக்கீங்க. அண்டு கேம்ஸ் பற்றியும் சிலர் சொல்லியிருக்கீங்க, அதையும் நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன் அப்பப்போ. எனக்கு ஏன்னா பெருசாக தெரியாது, பட் உங்கள் சைட்லேருந்து எனக்கு சொன்னது ரொம்ப thanks. Story கேட்டுட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்டு ப்ளீஸ் ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்டில் now subscribe பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கம்மியாக வந்துட்டுருக்கு. ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பண்ணிகிட்டே ஸ்டோரி கேளுங்க, ஓகேவா? எல்லோரும் ஸ்டோரி கேட்டுட்டு நிம்மதியாக தூங்குங்க. Good night and sweet dreams.